மே மாதத்துக்காக நானூற்று பதினெட்டு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டாரத்தில் உள்ள நியாய விலைக் கடைகளில் மாதந்தோறும் வழங்கப்படும் பாமாயில், பருப்பு உள்ளிட்டவை மே மாதத்தில் இதுநாள் வரை விநியோகிக்கப்படவில்லை என்று புகார் எழுந்திருக்கிறது. இதனால் ஏழை குடும்பத்தினர் தங்களது அடிப்படை தேவையான சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய் மற்றும் பருப்பை அதிக விலை கொடுத்து வாங்க முடியாமல் அவதிப்படுவதாக வேதனை தெரிவித்தனர். நியாய விலைக் கடையில் பாமாயில், பருப்பு உள்ளிட்டவை தங்கு தடையின்றி கிடைக்க அரசு நடவடிக்கை எடுக்கவும் அவர்கள் வலியுறுத்தினர்.
போன மாதம் எல்லா பொருளுமே கிடைச்சிது. இந்த மாதம் ப துவரம்பருப்பும் பாமாயிலும் கிடைக்கல. அதுக்கு முந்தின மாதம்லேருந்து எண்ணெய் மண்ணெண்ணெய் வர்றதில்ல. இன்னும் அடுத்தடுத்த மாதம் என்ன பொருள் குறைப்பாங்கன்னு தெரியல. நாங்கள் நிறைய குடும்பம் வந்து ரேஷன் கடையை நம்பி இருக்கிறாங்க. இப்போ அதுலேயுமே பொருளை குறைச்சிட்டு வந்தாக்கா இப்போ இருக்கிற மக்கள் எங்கே போய் வாங்குவாங்க? எல்லாமே நாங்கள் கடையில் வாங்க முடியாதுல்ல. எல்லா பொருளும் இங்கே தானே நாங்கள் வாங்கிக்கிறோம்.
மாதம் மாதம் பாமாயில் துவரம்பயிறு இல்லைன்றாங்க. மக்கள் எப்படி வாழறது? வருமானத்தை வச்சு பிள்ளைங்களுடைய படிப்பு செலவுக்கே முழுதுமாக செலவாகி போகுது.
இந்நிலையில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மே மாதத்துக்கு தேவையான இருபதாயிரம் மெட்ரிக் டன் துவரம் பருப்பு, இரண்டு கோடி பாமாயில் பாக்கெட்டுகளுக்குரிய ஒப்பந்த புள்ளி தேர்தல் ஆணைய ஒப்புதலின்படி ஏப்ரல் இருபதாம் தேதி கோரப்பட்டதாகவும் நானூற்று பதினெட்டு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு அவை கொள்முதல் செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. தற்போது வரை நியாய விலைக் கடைகளுக்கு ஐந்தாயிரத்து நானூற்று ஐந்து மெட்ரிக் டன் துவரம் பருப்பு மற்றும் முப்பத்தி ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் பாமாயில் பாக்கெட்டுகள் நியாய விலைக் கடைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மே மாதத்துக்குரிய துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டுகள் கிடைக்க உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார்.